வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலில் கும்பகோணத்தில் சில முக்கியமான கோவிலை தான் நம்ம பார்க்க போகின்றோம். கும்பகோணத்தில் யமன் கோவில் சனி சன்னதியோடு இருக்குது. 1000 வருடம் பழமையானது. யமன் சித்திரகுப்தரோட இருக்கும் காட்சியை நம்ம இந்த திருக்கோவிலில் பார்க்கலாம். இந்த கோவிலை என்ன விசேஷம்னா, ஃபஸ்ட்டு யமன் தர்மராஜாவை வழிபட்ட பிறகு தான் நம்ம சிவனையே தரிசனம் பண்ண வேண்டும். குப்தர் தீர்த்தம்ன்ட்டு இருக்குது. குப்தர் தீர்த்தத்தில் நீராடி விட்டு யம தர்மராஜாவை தரிசனம் செய்யணும். யம தர்மராஜாவுடன் குப்தரும் இருக்கின்றார். அங்கு தரிசனம் செய்து விட்டு தான் நம்ம சிவனை தரிசனம் பண்ணணும். இந்த யமதர்மராஜா கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளை தருவார். இவரை தரிசிப்பதனால் மனம் அமைதி பெறும். எல்லோராலும் இந்த கோவிலுக்கு போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் இந்த கோவிலை தரிசனம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்த கும்பகோணத்தில் நம்ம பார்க்கக்கூடிய கோவில் திருக்கோவிலில் திருநீலக்குடியில் சூரியனார் கோவில். ரொம்ப அருமையான கோவில். இந்த கோவிலில் சூரிய பகவான் சாந்த சுரூபமாக இருக்கின்றார். சூரியனார் கோவிலை சூரியன் நடுலையும் அவரை சுற்றி நவ கிரகங்கள் 9 கிரகங்களும் சூரியனை பார்த்து இருக்கிறாங்க. சூரியனுடைய சக்திகள் அனைத்துமே இந்த கிரகங்கள் கிரகிப்பதாக சொல்லப்படுகின்றது. நவ கிரகங்கள் 9 கிரகங்கள், சூரியன், இவங்களுக்கெல்லாம் சூரியனோட பாதிப்பு இருக்கிறவங்க இங்கே பரிகாரம் செய்கிறாங்க. 10 தேங்காய், ஒன்று சூரிய பகவானுக்கு, 9 தேங்காய் நவகிரகங்களுக்கு. சூரியனாருக்கு வஸ்திரம், அப்புறம் தாமரைப்பூ, நவகிரகங்களுக்கு பூக்கள், அரளிப்பூ எது வேணும்னா அவங்க நவகிரகங்களுக்குரிய பூக்களை வைக்கிறாங்க. 9 நவகிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தேங்காய் வீதத்தில் வைக்கின்றார்கள். மொத்தம் 10 தேங்காய் வைக்கிறாங்க. அப்புறம் சூரியனாருக்கு வஸ்திரம், பூக்கள், தாமரைப்பூ மெயினாக வைக்கிறாங்க. அடுத்து எல்லா கிரகங்களுக்கும் பூக்கள் போடுறதுக்கு பூக்கள் வைக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, முதல்ல போனதும் நெய் தீபம் 10 அகல் விளக்கில் நெய் தீபம் அங்கே விற்கிறாங்க. அங்கே வாங்கி முதல்ல எல்லாரும் தீபம் ஏற்றுகின்றார்கள். அடுத்து சூரியனாருக்கு தேங்காய் உடைச்சி அதுக்கப்புறம் நவ கிரகங்களுக்கு சுற்றி தேங்காய் உடைக்கிறாங்க. சூரிய பகவானால் தாக்கம் இருக்கிறவங்களும் சரி, நவகிரகத்தால் தாக்கம் இருக்கிறவங்களும் இந்த திருக்கோவிலில் வந்து பரிகாரம் செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த திருக்கோவில் வந்து ரொம்ப புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுகின்றது. இந்த வருடத்திற்கு ஒரு முறை இந்த பரிகார பூஜை சூரியனால் தாக்கம் ஏற்படுபவர்கள் மட்டும் செய்தால் போதும். மற்றவர்கள் சூரிய பகவானுக்கு நட்சத்திரம் சொல்லி அவங்க வந்து அர்ச்சனை செய்து கொண்டால் போதுமானது. கும்பகோணத்தில் இந்த சூரியனார் கோவிலும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. பூஜை பரிகாரங்கள் செய்வதற்கு எங்களுக்கு வந்து குறைந்தது வந்து அந்த தேங்காய் பழம் தட்டெல்லாம் சேர்த்து 460 ரூபாய் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வழிகாட்டுதலாக அங்கே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த திருக்கோவிலிற்கு தெரிந்தவர்கள் மூலம் நாம் போனால் சுலபமாக பரிகாரங்கள் செய்து கொண்டு வந்துவிடலாம். இந்த திருக்கோவில் ரொம்பவே கும்பகோணத்தில் சிறப்பு வாய்ந்த கோவிலாக கருதப்படுகின்றது. கும்பகோணத்தில் நிறைய ஸ்தலங்கள் இருக்குங்க. கும்பகோணத்தில் போனோம்னா ஒரு 2-3 நாட்கள் தங்கியிருந்து திருக்கோவில் தரிசனம் பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லை, சுவாமி மலை எல்லாமே கும்பகோணத்தில் தான் இருக்குது. நீங்கள் வந்து கும்பகோணத்துக்கு போனீங்கன்னா தங்கியிருந்து ஒவ்வொரு திருக்கோவிலாக தரிசனம் பண்ணுங்கள். எல்லாம் திருக்கோவிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த ஆன்மீக தகவலில் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.